புத்தகங்கள் சிறந்த நண்பர்கள் அப்படின்றதுல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புத்தகங்கள் பிரித்து பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி அதில் நம்ம பார்க்க போகிறது அடுத்த பாகம். ஓகேவா? சூடு பறக்க கொண்டு வந்த தேநீரை வைக்கிறார்கள். தேநீரிலிருந்து ஆவி கிளம்பிச் செல்லுமே, அந்த ஆவியின் ஆனந்த நடனத்தை நீங்கள் ரசித்ததுண்டா? ஆருத்ரா நடனத்திற்கு போய் நடராஜா நாட்டியம் பார்க்கிறோம். தேநீரின் ஆவி அப்படியும் இப்படியும் ஆடிக்காட்டும் ஆனந்த நடனத்தை தரிசிக்க வேண்டாமா? பத்மா சுப்பிரமணியம் நடனம் போல, சித்ரா விஸ்வேஸ்வரன் நாட்டியம் போல இந்த நாட்டியமும் கண்ணுக்கு விருந்து கவனித்ததுண்டா? பின்னர் நுரைக்க நுரைக்க கோப்பையின் விளிம்பை தொட்டு கொண்டிருக்கும் அந்த தேநீரின் மயக்கந்தரும் நிறத்தை பார்த்து பார்த்து மகிழ வேண்டும். பார்த்ததுண்டா? அதன் ரெட்டிஷ் பிரவுன் நிறம் உங்களை என்னவோ செய்ய வேண்டும் செய்தது உண்டா? அதன் பின் கோப்பையை லாவகமாகவும் நிதானமாகவும் எடுத்து இரு இதழ்களிடையே வைத்து அதன் வாசனையை ஆழமாக அனுபவித்தது ஒரு தேவ மயக்கத்தோடும் ஜீவதாகத்தோடும் மெல்ல மெல்ல அந்த தேநீரை உறிஞ்சிக் குடிக்க வேண்டும். அப்படி குடித்ததும் நீங்கள் எங்கேயோ எங்கேயோ போய்விட வேண்டும். இப்படி நடந்தது உண்டா? அவ்வாறு நடந்திருந்தால் நீங்கள் தேநீர் குடிக்கும்போது உங்கள் உள்ளத்தில் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு தவம் நிகழ்கிறது. தியானம் சம்பவிக்கிறது. தேநீர் பருகுதலில் அனுபவித்தல் மூன்று படிநிலைகளை கொண்டுள்ளது. Colour of the tea, smell of the tea, taste of the tea. தேநீரின் நிறம், அதன் வாசனை, அதன் சுவை. கண்களால் கண்டு அனுபவித்தல், நாசியால் முகர்ந்து அனுபவித்தல், பருகி நுகர்ந்து அனுபவித்தல் என்னும் மூன்று நிலைகளை நாம் இதில் காண்கிறோம். எந்த ஓர் உணவுப் பொருளையும் உண்ணும் முன் வரிசையாக இந்த மூன்று புலன்களும் அனுபவித்த பின் தான் வயிற்றிற்குள் செல்ல வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த இயற்கையின் படைப்பில் முதலில் கண், அடுத்து மூக்கு, அதன்பின் வாய் என்று அமைந்திருப்பதை காணுங்கள். அதாவது எந்த பொருளையும் முதலில் கண்களால் சோதித்தறிந்து அதன்பின் மூக்காலும் அதன் தன்மை என்னவென்று பரீட்சித்து அதற்கு பிறகே வாயிலிட வேண்டும் என இயற்கை உத்தரவிட்டிருப்பது போல மனித முகத்தில் உறுப்புகள் அமைந்துள்ளன. ஒரு அலுவலகத்தில் ஒரு ஃபைல் பாஸாக வேண்டுமென்றால் முதலில் கிளர்க், அதன்பின் ஹெட் கிளர்க், அதற்கு பின்னர் சூப்ரிண்டென்ட் என்று செல்லும். அதற்கு வசதியாக அவர்களது இருக்கைகள் ஓர் ஒழுங்கு முறையுடன் போடப்பட்டிருக்கும். தாறுமாறாகப் போடப்பட்டிருந்தால் ஃபைல் சுற்றிச் சுற்றி வருவதிலேயே பாதி நேரம் வீணாகிவிடும். வேலை கெடும். தொழிற்சாலைகளிலும்கூட பொருட் தயாரிப்பில் இந்த ஒழுங்கு கடைப் பிடிக்கப்படுகிறது. அந்த ஓர் ஒழுங்கமைப்போடு இயற்கையின் படைப்பு இருப்பதைக் கண்டதுண்டா? மூக்கு தலைக்குப் பின்புறம் அமைந்திருப்பதை சற்றுக் கற்பனை பண்ணிப் பாருங்கள். வேடிக்கை என்ன என்பது விளங்கும். கண்களாலும் மூக்காலும் வாயினாலும் அனுபவிக்கும் நிலையை மேலே கண்டீர்கள். இவற்றோடு கதகதப்பான அந்தத் தேநீர்க் கோப்பையை ஸ்பரிசித்துத் தூக்கும்போது உண்டாகும் தொடு உணர்வையும், அந்தத் தேநீரை வழங்கும்போது உறவினர் கூறும் அன்பான வார்த்தைகளைக் கேட்பதையும் சேர்த்துக் கொண்டால், கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்ணே உள என்று வள்ளுவன் பெண்ணைப் பற்றிப் பாடிய குறளை கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன் டீ கண்ணே உள என்று மாற்றி எழுதிக் கொள்ளலாமோ என்று தோன்றுகிறது. இவை எல்லாவற்றையும் விட மேலாக அந்தத் தேநீரில் அதைக் கலந்து தந்தவரின் அன்பு கலந்திருப்பதையும் அறிந்து அனுபவிக்க வேண்டும். உழைப்பும் உள்ளதே. அதற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? The love and the labour behind the tea எவ்வளவு பெரிய விஷயம். அதைக் கொண்டாட வேண்டாமா? நம் பொருட்டு டம்ளரைக் கழுவி சில வீட்டில் கழுவுவார்கள். டீயை நிரப்பி அதன்மேல் ஒரு மூடியை இட்டு அழகான ட்ரே ஒன்றில் வைத்து அடடா நம் பொருட்டு அவர்கள் எவ்வளவு அக்கறை காட்டி இருக்கிறார்கள். இவற்றை நினைத்துப் பார்க்க வேண்டாமா? இவ்விதம் அனுபவிப்பதற்குப் பெயர்தான் தேநீரோடு வாழ்தல். எத்தனையோ தடவை தேநீர் பருகியிருக்கிறீர்களே, ஒரு முறையேனும் தேநீரோடு வாழ்ந்திருக்கிறீர்களா? ஒரு தேநீர் விளம்பரத்தில் மூன்று ரோஜாக்களைக் காட்டுவார்கள். மணம், திடம், குணம் என்று பெருமைகளைப் பட்டியலிடுவார்கள். ஒரு டீயை இப்படி நீங்கள் அனுபவித்தது உண்டா என்று சிலரைக் கேட்டால், குடிப்பது ஓசி டீ, எப்படி இருந்தால் என்ன உள்ள தள்ளு என்கிறார்கள். அடக்கடவுளே! இந்த இடத்தில் பலருக்கும் ஒரு நியாயமான சந்தேகம் எழக்கூடும். இந்த அவசரமயமான உலகத்தில் இப்படிக் குடிப்பதைக்கூட நின்று நிதானித்து ரசித்துக் குடித்துக் கொண்டிருந்தால் பொருள் சார்ந்த இந்த உலகம் நம்மை ஒதுக்கித் தள்ளி விடாதா? நாம் அவர்களோடு சேர்ந்து ஓட முடியாமல் பின்தங்கிவிட மாட்டோமா என்பதுதான் அந்த ஐயம். பொருள் சார்ந்தே இயங்கிக் கொண்டிருக்கும் உலகத்தில் பொருளீட்டத்தான் ஆக வேண்டும். நீங்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறாவிட்டால் வாழுதலைப் பற்றியே சிந்திக்க முடியாது. பொருளல்லவரைப் பொருளாகச் செய்யும் பொருளல்லதில்லை பொருள் என்று பொருளின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் கூறுகின்றார். செல்வம் சேர்த்துத்தான் ஆக வேண்டும். அதை நான் கூடாது என கூறவில்லை. செல்வம் ஈட்டுவதிலேயே இயந்திரத்தனமாக மாறி முழு வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் என்றுதான் நான் கூறுகிறேன். வாழ்க்கை ஓட்டத்தையும் அனுபவியுங்கள். போட்டி நிறைந்த உலகத்தில் நீங்களும் ஓடித்தான் ஆக வேண்டும். குரோதம், பொறாமை போன்ற எண்ணங்களற்றதாய் உங்கள் மனத்தை ஆக்கிக் கொண்டு அந்த ஓட்டத்தையும் ஓர் அனுபவித்தலாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதுதான் என் வேண்டுகோள். மனம் பக்குவம் பெற்றிருந்தால் போர்க்களத்தில் கூட அனுபவித்துச் சண்டையிட முடியும். பெற்ற குழந்தையின் ரோஜாப்பூ புன்னகையையும் அது தரும் அன்பு முத்தத்தையும் அதன் மழலைச் சொற்களையும் அனுபவிக்காமல் நாம் பணத்தை தேடி ஓடுவதால் என்ன பயன்? குடும்பத்தை விட்டுவிட்டு வெளிநாடுகளில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு சொல்லுகிறேன். விரைவில் நீங்கள் குடும்பத்திற்கு வேண்டாதவராக ஆகிவிடுவீர்கள். நன்றாக நினைவில் வையுங்கள். பிற்காலத்தில் குடும்பம் உங்கள் பணத்தை கொண்டாடிய அளவு உங்களை கொண்டாடாது. எந்த வாழ்க்கையை பெறுவதற்காக நீங்கள் பணத்தை தேடி உங்கள் குழந்தையையும் புறக்கணித்துவிட்டு ஓடுகிறீர்களோ அந்த வாழ்க்கையை விட்டே நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் பெரும் புள்ளியாகும்போது வாழ்க்கை உங்களுக்கு வெகு தூரத்தில் சிறு புள்ளியாய் மறைந்து கொண்டிருப்பதை காண்பீர்கள். நான் உரக்கச் சொல்கிறேன். ஒருபோதும் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு பணத்தை தேடாதீர்கள். அவசியமென்றால் பணத்தை தொலைத்தாவது வாழ்க்கையை பெறுங்கள். மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சம்பவத்தையும் அனுபவித்தலாக்கி அதில் பூரண உயிர்ப்புத் தன்மையோடு இருத்தலே வாழ்தல். அவ்வளோதான். அடுத்து அழகுணர்ச்சியோடு செயல்படுங்கள் அப்படின்றத பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.
தாவணியை காணுமா?
ஓகேவா?
ம்.
Bye bye.